பிரதி சுங்க உத்தியோகஸ்தர்களுக்கான நியமன கடிதங்கள் வழங்கும் நிகழ்வு நேற்று சுங்க தலைமையகத்தில் நடைபெற்றது. நியமன கடிதங்கள் வழங்கும் நிகழ்விற்கு பிரதமர் ரணில் விக்ரமசிங்க தலைமை தாங்கினார். நூற்றி இருபத்தி நான்கு உத்தியோகஸ்தர்களுக்கு இதன்போது நியமன கடிதங்கள் வழங்கி வைக்கப்பட்டன.
දැනට
புதிய வரவு செலவு திட்டத்தின் பிரகாரம் எமது வருமானத்தின் மூலம் செலவுகளை கட்டுப்படுத்த முடியும். முதல் செலுத்த முடியாத நிலையில் கூட அனைத்து செலவுகளையும் செலுத்தி முடிக்க முடியும். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் காணப்பட்ட ஆறு தசம் ஐந்து வீத பற்றாக்குறையை இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் மூன்று தசம் ஐந்து வீதத்தால் குறைக்க முடியும் என நம்புகின்றோம். எதிர்வரும் ஐந்து ஆறு ஆண்டுகளில் பாதுகாப்பு, வரி வசூலிப்பு மற்றும் எல்லை கட்டுப்பாட்டில் பொறிமுறையை ஏற்படுத்த வேண்டும். ஆகவே சுங்க திணைக்களத்தினர் இந்த விடயம் தொடர்பில் பாரிய பங்களிப்பு செலுத்த வேண்டும். ஏனெனில் பொருளியல் களத்தில் நீங்கள் தான் முன்னிலையில் நிற்பவர்கள்.
ක්‍රමවේදයකට අපිට ඊළඟ අවුරුදු පහ හය තුලදී.
මට අවශ්‍ය වන්නේ මේක
இலங்கையின் சிறந்த சுங்க திணைக்களத்தை உருவாக்குவதை விட முழு ஆசியாவிலும் சிறந்த சுங்க திணைக்களத்தை உருவாக்குவதே எனது எண்ணம். அதுவே இந்த நவீனமயப்படுத்தலுக்கான காரணமாகும். வளங்களை சரியாக பயன்படுத்தி செயற்பட வேண்டும் என்பதே எனது நம்பிக்கையாகும். நாம் ஏற்கனவே புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்த ஆரம்பித்துள்ளோம். சரிந்துள்ள பொருளாதாரத்தை மீளமைக்க நாம் முயற்சிக்கும் போது பல்வேறு தடைகளை அளவீடு செய்ய வேண்டியிருக்கும். ஆனால் அது மூலமே சிறந்த பொருளாதாரத்தை அறுவடை செய்ய முடியும் என நான் நம்புகின்றேன்.
මේක නොයෙක් නිවැරදි කිරීම.